ஒரு வாய்ப்பு, ஒரு முடிவு. நம்பர் 3. மூன்றாவதாக ஒரு காரியத்தை சொல்லி முடிக்கிறேன். இந்த அம்னோன் விழுந்து போறதற்கு மிக முக்கியமான காரணம் என்னன்னா, ஒரே ஒரு பாவம். ஒரு பாவம். ஓராயிரம் பாவம் கிடையாது, 1,00,000 பாவம் கிடையாது. எத்தனை பாவம்? ஒரு பாவம். நம்ம நிறைய பேரு என்ன நினைக்கிறோம் அப்படின்னு சொன்னா, நான் மற்றவன மாதிரி பெரிய பாவியெல்லாம் கிடையாது, நான் எந்த பாவத்தை மட்டும்தான் செய்யறேன், ஒரே ஒரு தப்பு பண்றேன். இந்த ஒரே ஒரு தப்பு தான், வேற எங்கிட்ட ஒரு தப்புமே கிடையாது, வேற எங்கிட்ட ஒரு தப்புமே கிடையாது. ஆனால் ஒன்று நீங்கள் நன்றாய் நினைத்துக் கொள்ளுங்கள், அந்த ஒரே ஒரு தப்பு தான் உங்க வாழ்க்கையினுடைய முழு ஆசீர்வாதத்தையும் அழிச்சிடும். அந்த ஒரு தப்பு தான் உங்களை கோவப்பட வைக்கும், அந்த ஒரு தப்பு தான் உங்களை மனசை வெறுக்க பண்ணும், அந்த ஒரு தப்பு தான் ஜெபத்தை உங்களை விட்டு எடுத்து போடும், அந்த ஒரு தப்பு தான் பைபிள் ரீடிங்க நீங்க விட்டுருவீங்க. நீங்க ஒரு தப்பு தான் பண்ணுவீங்க, ஆனா அந்த ஒரு தப்பு உங்களை ஓராயிரம் தப்பு பண்ற மாதிரி உங்களை கொண்டு போய் விட்டுரும். அதனால தட்டி கொடுத்துறாதீங்க. ஒரு தவறு தானே. இந்த அம்னோனுடைய வாழ்க்கையில இவன் வேற எந்த தப்புமே பண்ணலைங்க. இந்த ஒரு மிஸ்டேக்கு அவனை மரணம் வரைக்கும் கொண்டு போய் நிக்க வச்சிருச்சு. மரணம் வரைக்கும். ரெண்டு விதமான பாவம் இருக்கு. மரணத்திற்கு ஏதுவான பாவம், மரணத்திற்கு ஏதுவல்லாத பாவம். நல்லா கவனிங்க. மரணத்திற்கு ஏதுவான பாவம், மரணத்திற்கு ஏதுவல்லாத பாவம். அப்படின்னா சில பாவங்கள் செய்வோமேயானால் அது கொடுமையான தண்டனைக்குரியது. அதான் பழைய ஏற்பாட்டுல கல்லுக்கு கல், கண்ணுக்கு கண், பல்லுக்கு பல் அப்படின்னு சொல்றாங்கல்ல. சில பாவத்தை செஞ்சோம்னா அது கொடுமையான பாவம், அதுக்கு கொடுமையான தண்டனை. சில விஷயங்களுக்கு ஆண்டவர் என்ன பண்றாரு அப்படின்னா லெகுவாய் மட்டாய். அதான் துணிகரமான பாவத்திற்கு அதிகமான தண்டனை இருக்குது. துணிகரமான பாவம்ன்றது ஆண்டவர் சொல்லி சொல்லி கேட்காம, ஆண்டவர் பேசி பேசி கேட்காம திரும்பி பண்றது துணிகரமான பாவம். அப்போ இந்த ஜெபத்துல யாருக்காக ஆண்டவர் பேசுறாருன்னு தெரியல. அதான் அந்த ஒரு தப்பு, நான் வேற எதுவுமே பண்ண மாட்டேன் பாஸ்டர், நான் நாடகம் மட்டும்தான் பார்ப்பேன் பாஸ்டர். நாடகம் பார்க்கறதெல்லாம் ஒரு தப்பா? நான் வேற எதுக்குமே அடிமை கிடையாது, நாடகம் மட்டும் பார்ப்பேன். ஒரு 3 நாடகம் நான் பார்க்கிறேன். நான் சொல்றேன், வேற எங்க இருந்தும் பிசாசு வர வேண்டாம், அந்த ஒரு நாடகத்துல இருந்தே பிசாசு வந்துடும். உங்களுக்கு தேவையான பிசாசு அதுல இருந்து வந்துடும். சரியா? ஹலோ, இந்த ஒண்ணு தானே, நான் வேற எதுவுமே பண்ண மாட்டேன் பாஸ்டர், எனக்கு இவங்களை ரொம்ப பிடிக்கும், இவங்கள்ட்ட பேசிட்டே இருப்பேன் நான். இந்த ஒண்ணு போதும். ஆகாத சம்பாசனை நல்லொழுக்கங்களை கெடுக்கும். ஒண்ணு போதும். நீங்க ஒண்ணுன்னு நினைப்பீங்க, ஆண்டவர் சொல்றாரு நீங்க எல்லாத்துலயும் எப்படி இருக்கணும்னா கரைதிரை அற்றவர்களாய், பெர்ஃபெக்டா. நான் யாருக்கும் அடிமை இல்லை, நான் எதற்கும் அடிமையே இல்லை.
ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். ஆண்டவர் யாரா இங்க இருக்க இந்த ஜெபத்துல இந்த சத்தத்தை கேட்கிற யார்ட்டையாவது பேசுவாரே ஆனால் தயவா நீங்க ஒப்பு கொடுங்க. இல்ல ஆண்டவரே, அந்த ஒண்ணு கூட எனக்கு வேண்டாம் ஆண்டவரே, அந்த ஒரு பாவம் தான், அந்த ஒரு மிஸ்டேக் தான். இல்ல இல்ல பிரதர், அந்த ஒரே ஒரு மிஸ்டேக் உங்களை எல்லாத்தையும் உங்களிடத்திலிருந்து எடுத்து போடும். அந்த ஒரு மிஸ்டேக் ஒன்ன உங்களை நடுத்தெருவில் கொண்டு வந்து நிக்க வச்சிடும். அந்த ஒண்ணு போதும் பிசாசுக்கு, அந்த ஒண்ணு போதும் உன்னை வஞ்சிக்கிறதுக்கு, அந்த ஒண்ணு போதும் உங்களை அழிக்கிறதுக்கு, அந்த ஒண்ணு போதும் உங்களுடைய கர்த்தர் கொடுக்கிற கிருபை வரங்களை இழக்க பண்றதுக்கு அந்த ஒண்ணு போதும். அவன் அந்த ஒன்னை தான் டார்கெட் பண்றான். 10 வருஷமா நீங்க அந்த ஒண்ணுல தான் திரும்ப திரும்ப விழுவீங்க. 20 ஆண்டுகளாக நீங்க அதுல ஒண்ணுல தான் தடுமாறுவீங்க. ஏன்னா பிசாசுக்கு தெரியும், இந்த ஒன்னே ஒன்ன கொடுத்துட்டோம்னா அவன் அவ்வளவுதான் முடிஞ்சிடான் அப்படின்னு அவனுக்கு தெரியும். அதனால நம்ம ஜெயிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, ஆண்டவரே அந்த ஒரு பாவம் கூட என்கிட்ட என்ன பண்ணக்கூடாதுன்னா இருக்கவே கூடாது. ஹல்லேலூயா. நான் பரிசுத்தம் உள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும், நீதி செய்கிறவன் இன்னும் நீதி செய்யட்டும். நம்ம எல்லாத்துலயும் எப்படி வாழ ஆசைப்படணும்னா 100க்கு 100 உண்மையாய் வாழ ஆசைப்படணும். நான் யாருக்கும் அடிமையானவன் அல்ல. ஆமேன் சொல்லுங்க. கையை உயர்த்தி எல்லாரும் சொல்லுங்க, ஆண்டவரே அந்த ஒரு பாவம் தானே, அந்த ஒரு பொய் தானே அப்படின்னு நான் நினைச்சிருக்கிறேன். ஆனா இன்னைக்கு நான் ஊழியக்காரர் சொல்ற வார்த்தைக்கு நான் கீழ்ப்படுகிறேன். அந்த ஒண்ணு கூட டேஞ்சர் தான்ப்பா, நான் அதை விடுறதற்கு ஆயத்தமாகிறேன்னு சொல்லுங்க எல்லாருமே. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஆமேன் சொல்லுங்கள். சிம்சோன் எத்தனை சிம்சோன் வந்து எதுல வீக்குன்னு நினைக்கிறீங்க? எதுல வீக்கு சிம்சோன்? ஏதாவது வேற ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க. அவன் ஏதாவது ஏழைகளை பிடிச்சான், அவங்க பலசாலி தானே, அதனால அவன் வந்து தன்னுடைய பலத்தை வந்து யார்கிட்ட வேணாலும் காமிக்கலாம்ல. அப்படியெல்லாம் எந்த தப்புமே சிம்சோன் மேல சொல்ல முடியாது. திரும்ப திரும்ப அவன் 3 டைம் விழுந்த பாவம் ஒரே பாவம் தான், பொண்ணு விஷயத்துல தான் விழுந்தான். பொண்ணு விஷயத்துல தான். அதான் ஒரு மனுஷனுக்கு பெண்ணாசை, பொன்னாசை, அதான் பொருளாசை, அதெல்லாம் பண ஆசை, இது மூணும் வந்து இருக்கக்கூடாதுன்னு வாங்க. பொன்னாசை, பெண்ணாசை, பொருளாசை, இல்லைன்னா பண ஆசை, இது ஒரு மனிதனுக்கு இருந்தக்கூடாது. இந்த விஷயத்திலேயே அவன் திரும்ப திரும்ப விழுந்ததுனால அவனால திரும்ப எழும்பவே முடியல. அதனால ஆண்டவருடைய பிள்ளைகளே, நீங்கள் ஏதாவது ஒரு விஷயம் திரும்ப திரும்ப உங்களுடைய வாழ்க்கையில குறுக்கிடுமானால் நீங்க அதை என்ன பண்ணுங்க அப்படின்னா ஜெயித்து கொள்ளுங்க, ஜெயித்து கொள்ளுங்க. நீங்க அதை ஜெயிக்கல அப்படின்னா அது யாருக்கு ஷிஃப்ட் ஆயிரும்னா உங்க பிள்ளைகளுக்கு அப்படியே ஷிஃப்ட் ஆயிரும். அதுக்கப்புறம் அது கண்டினியூ ஆயிரும். நீங்க விட்டுட்டு போனதுக்கு அப்புறம் பிள்ளைங்க அந்த விஷயத்துல, அந்த ஒரே ஒரு விஷயத்துல பிள்ளைங்க வீக்கா இருப்பாங்க.
பிள்ளைங்களுக்கு அது தொடரும். அதனால அந்த மாதிரி தொடர்றதுக்கு நம்ம என்ன பண்ணக்கூடாதுன்னா விடவே கூடாது. ஹல்லேலூயா. விசுவாசிக்கிறீங்களா இல்லையா? ஜெபிக்க போறோம். நம்பர் 1, 3 காரியத்தை சொன்னேன். இந்த அம்னோன் தன்னுடைய வாழ்க்கையிலே தன்னுடைய வாழ்க்கையை இழப்பதற்கு காரணம் அவன் வாழ்க்கையிலே ஒரு வாய்ப்பு. நம்பர் 2, ரெண்டாவது அவனுடைய ஒரு முடிவு. நம்பர் 3 அவனுடைய ஒரு பாவம். இந்த மூணுமே அவனை விழ வச்சிருச்சு. ஆனா நம்மளை அப்படி கண்டிப்பா விழ வைக்கவே கூடாது. எல்லாரும் அப்படி எழும்பி நிற்கலாம். Thank you Jesus. Thank you Holy Spirit. என்னை நீதிமானாய் நிறுத்துகிறவர், என்னை உண்மை உள்ளவனாய் நிறுத்துகிறவர், என் தலையை நிமிர பண்ணுகிற கர்த்தர். நான் விசுவாசிக்கிற தேவன் இன்னார் என்று அறிவே, நான் அறிவேன், நான் அறிவேன். பிரதர், அந்த ஒரு பாவம் தான் பிரதர், ஆனா உங்களை அழிச்சிரும் பிரதர். அந்த ஒரே ஒரு மிஸ்டேக் உங்க வாழ்க்கையில உங்களுடைய கிருபையெல்லாம் எடுத்துரும் பிரதர். கொஞ்சம் கொஞ்சமாய் வேதம் சொல்லுது, ஒரு செத்தை தைலக்காரனுடைய மொத்த தைலத்தையும் கெட்டு நாறி போக பண்ணும். கவனிங்க ஆண்டவருடைய பிள்ளைகளே, பைபிள் சொல்லுது ஒரு செத்தை எத்தனை ஏமா? அதான் நம்ம சாப்பிடுற சாப்பாடுல ஒரு பாட்டில் விஷத்தை ஊத்த வேண்டாம், ஒரு சொட்டு விஷம் ஊத்துனா போதுங்க. அந்த சாப்பாடு என்ன சாப்பாடு தான்? விஷம் நிறைஞ்ச சாப்பாடு தான். விஷம் நிறைஞ்ச சாப்பாடு தான். ஆண்டவர் சொல்றாரு, அசூசியான காரியம் ஒண்ணு கூட உங்ககிட்ட இருக்க கூடாதுப்பா. அந்த ஒண்ணு கூட நான் வர்றதுக்கு என்ன ஆயிரும் அப்படின்னு சொன்னா, நான் உனக்குள்ள வாசம் பண்றதுக்கு தடையா மாறிடும். நிறைய பேர் அந்த ஒன்னை புடிச்சு வச்சுட்டு சிலர் சொல்றாங்க, இந்த ஒண்ணு கூட இல்லாட்டா எப்படி, இந்த ஒரு தப்பு கூட பண்ணாட்டா எப்படி, நான் காந்தி ஆயிருவேன், நான் புத்தர் ஆயிருவேன், நான் இயேசு கிறிஸ்து ஆயிருவேன், ஒண்ணு கூட பண்ணாட்டா. இல்ல ஆண்டவர் அப்படி நான் யாருக்குமே எதுக்குமே என்ன பண்ணக்கூடாதுன்னா அடிமை ஆயிரவே கூடாது. அதை நான் சொல்லுவேன்ல, எது இல்லாமலும் என்னால வாழ முடியும் ஆண்டவரே, எது இல்லாமலும் நான் வாழ்ந்துருவேன் ஆண்டவரே. ஏதோ ஒண்ணு உங்களை கண்டினியூவா வெளியே வர முடியாதபடி உங்களை தடுக்குமானால் இன்றைக்கு இந்த உபவாச ஜெபத்துல ஒப்பு கொடுத்து ஆண்டவரத்துல சொல்லுங்க, தகப்பனே இதுல இருந்து என்னை விடுதலை ஆக்குங்க ஆண்டவரேன்னு கேளுங்க. பாரத்தோட கேளுங்க.
பாரத்தோட கேளுங்க. ஓ ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒரு நிமிஷம் என்ன பாருங்க. சமையல் பண்ற நிறைய அம்மாங்கெல்லாம் வந்திருக்கிறீங்க. உங்க வீட்டுல கல் உப்பு இருக்குல்ல, இந்த கல் உப்பை எதுல வச்சிருக்கிறீங்க? பீங்கான் ஜாடியில வைக்கிறீங்க. ஏன் பீங்கான் ஜாடியில வைக்கிறீங்க? அதை ஏன் ஒரு அலுமினிய டப்பால போட்டு வச்சுக்க வேண்டியதானே? என்ன பண்ணும்னா, அந்த உப்பு எங்கிருந்தாலும் அதுக்கு என்ன தன்மை இருக்குன்னா அரிக்கிற தன்மை இருக்குது. அது அரிச்சிட்டே இருக்கும். அதுக்கு பக்கத்துல நல்ல பாத்திரங்கள் எல்லாம் வச்சிட முடியாது நீங்க. அது உப்பு தான், டேஸ்ட் உள்ளதுதான். ஆனா அதனுடைய பவர் அந்த மாதிரி, அதனுடைய பவர் அந்த மாதிரி. நான் நம்புறேன் பாவத்துக்கும் அந்த மாதிரி பவர் இருக்கு. அசுத்தமான வாழ்க்கை வாழ்றவன்ட்ட பாவம் இருக்குது, அது பீங்காஞ்சாடி, அதுவும் அதுவும் ஒத்து போயிடும். ஆனா நமக்கு ஒத்து போகாதுங்க. அது என்னைக்குன்னாலும் அது உள்ள இருக்கிறது கூட தெரியாம இருந்தா கூட நான் சொல்றேன், இல்ல இல்ல, கொஞ்சம் கொஞ்சமா உங்க வாழ்க்கை என்ன பண்ணிரும்னா அப்படியே அரிச்சிரும், அது அரிச்சிரும். Be careful, be careful. அதனால நீங்க ரொம்ப கவனமா இருங்க, ரொம்ப கவனமா இருங்க. அந்த ஒன்னா இருந்தா கூட நான் என்னை தூக்கி வீசுறேன் ஆண்டவர். எனிவே எது வேணாலும் இருக்கலாம் ஆண்டவருடைய பிள்ளை. ஒருவேளை உங்களுக்கு கோபமா இருக்கலாம், எரிச்சல் பண்றவங்களா இருக்கலாம், இல்லைன்னா போன்ல மிஸ்டேக் பண்றவங்களா இருக்கலாம், இல்லைன்னா யாராவது ஒருத்தர்ட்ட வாட்ஸ்அப் அந்த மாதிரி பேசி என்னமா எனிவே இல்லை ஒரு டிவியில ஒரு நிகழ்ச்சியை கண்டினியூ அது இல்லாம உங்களால இருக்க முடியாதா இருக்கலாம். எனிவே எதா இருந்தாலும் சரி, நான் ஒருவனுக்கும் அடிமைப்பட்டவன் அல்ல, நான் ஒருவனுக்கும் அடிமைப்பட்டவன் அல்ல. நான் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே, நான் சரண்டர் ஆகிற ஆண்டவரே. என்னுடைய எல்லா பாவத்திற்காகவும் நீ கல்வாரி மலையில ரத்தத்தை சிந்தினீர். நான் எல்லாத்தையும் ஜெயிக்கணும் ஆண்டவரே, நான் எல்லாத்தையும் தாண்டணும் ஆண்டவரே. 10 வருஷமா ஜெயிக்க முடியாத அந்த காரியத்துக்கு இன்னைக்கு எனக்கு விடுதலை வேணும் ஆண்டவரே. ஜெபிங்க, பாரத்தோட ஆண்டவரத்துல கேளுங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என்ன நான் செய்ய வேண்டும் சொல்லுங்கப்பா, நான் கீழ்ப்படிவே, இன்றே செயல்படுவே. நான் கீழ்ப்படிவே, இன்றே செயல்படுவே, இனி வாழ்ந்து காட்டுவே, என்ன நம்புங்கப்பா. இனி வாழ்ந்து காட்டுவே, என்ன நம்புங்கப்பா. சொல்லுங்க, என்ன நம்புங்கப்பா, எங்களை நம்புங்கப்பா. என்ன நம்புங்கப்பா, எங்களை நம்புங்கப்பா.
முச்செடியில் பக்தன் மோசேக்கு தரிசனம் தரவில்லையா? பள்ளத்தாக்கில் வீரன் ஜோஷுவாவுக்கு சூரியன் நிற்கவில்லையா? முச்செடியில் பக்தன் மோசேக்கு தரிசனம் தரவில்லையா? பள்ளத்தாக்கில் வீரன் ஜோஷுவாவுக்கு சூரியன் நிற்கவில்லையா? காத்திருக்கும் மடியாருக்கு பதில் ஒன்றுமே இல்லையா? காத்திருக்கும் மடியாருக்கு பதில் ஒன்றுமே இல்லையா? என்ன நம்புங்கப்பா, எங்களை நம்புங்கப்பா.
ஓ எங்களை நம்புங்க சொல்லு, என்ன நம்புங்கப்பா, எங்களை நம்புங்கப்பா, என்ன நம்புங்கப்பா, எங்களை நம்புங்கப்பா. ராஜாவே, ராஜாதி ராஜாவாகிய கர்த்தாவே, எங்களுடைய வாழ்க்கையில கிடைக்கிற அந்த ஒரு வாய்ப்பு, தவறான வாய்ப்புகளை நாங்க தள்ளி போட்டு நீங்க கொடுக்கிற வாய்ப்புல நாங்க உண்மையா இருக்கணும் ஆண்டவரே. இந்த ஃபாஸ்டிங் பிரேயர்ல வாஞ்சையோட உங்களுடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேலையும் உங்க ஆசீர்வாதம் தங்கட்டும் ஆண்டவரே. உங்க எல்லாருடைய தலை மேல நீங்க கையை வச்சுங்க, நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். நன்றி அப்பா. உம்முடைய பிள்ளைகளை ஆண்டவரே இப்போ அவருடைய தலை மேல கை வச்சுக்கிறாங்க, உங்க கை அவங்க தலை மேல வைக்கப்படட்டும் ஆண்டவரே. நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாதுன்னு சொன்னீங்கல்ல. நீ காற்றை காண மாட்ட, மழையை பார்க்க மாட்ட, ஆனாலும் உன்னுடைய பள்ளத்தாக்கு தண்ணீரால நிரப்பப்படும் நீங்க சொன்னீங்கல்ல ராஜா. உன் துக்க நாட்கள் முடிந்து போகும்னு சொன்னீங்கல்ல. இந்த ஜனத்திற்கு எதிரே நான் உன்னை சாட்சியாய் நிறுத்துவேன் என்று வாக்கு கொடுத்தீரே, அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை நான் மேன்மைப்படுத்துவேன்னு சொன்னீங்களே அப்பா, சொன்னீங்களே அப்பா. அவங்கள பிளஸ் பண்ணுங்கப்பா. இப்போ அவங்க எந்த ஜெப குறிப்பை மனசுல வச்சிருக்கிறாங்களோ, எது அவங்களுக்கு கிடைச்சா நல்லா இருக்கும்னு நினைக்குதோ, அந்த காரியத்துல இப்பொழுது ஒரு அற்புதம் உம்முடைய பிள்ளைகளுக்கு நடப்பதாக ராஜா, நடப்பதாக ஆண்டவரே, நடப்பதாகப்பா. இங்கிருந்து போகும்போது கண்ணீரோட வந்த பிள்ளைங்க கம்பீரத்தோட போனோம் ஆண்டவரே. இன்றைக்கு அவங்க இந்த ஜெபம் முடிச்சு அடுத்த காரியத்தை செய்யும் போது கர்த்தாவே அந்த அற்புதத்தை அவருடைய கண்கள் காணணும் ஆண்டவரே. அவங்க கண்களில் வடிஞ்ச கண்ணீர் போதும்பா, அவங்க மனசுல விட்ட பெருமூச்சு போதும்பா, அவங்க மற்றவங்களுக்கு முன்னாடி வெட்கப்பட்டு நின்னது போதும்பா, அவமானப்பட்டது போதும்பா, சஞ்சலத்தோட இருந்தது போதும்பா. போன வாரம் ஞாயிற்றுக்கிழமை வாக்கு கொடுத்தீங்கல்ல, இந்த மாசம் முடியறதுக்குள்ள ஏதாவது 3 இடத்துலயாவது உன் பேரை நான் பெருமைப்படுத்துவேன்னு வாக்கு கொடுத்தீங்கல்ல, இதோ இந்த ஃபாஸ்டிங் பிரேயர்ல நிக்கிற பிள்ளைங்க தலை மேல அந்த ஆசீர்வாதம் வைக்கப்படுவதாகப்பா.
ஸ்தோத்திரம். அவங்க பேர் கெட்டு போறதுக்கு எவ்வளவு துடிக்கிறாங்க, அவங்க பிள்ளைகளுடைய பேர் கெட்டு போறதுக்கு எவ்வளவு துடிக்கிறாங்க. ஆனா நீங்க வாக்கு கொடுத்ததை நாங்க நம்புறோம். உன் பேரை பெருமைப்படுத்துவேன்னு சொன்ன தெய்வம் எங்கள் பிள்ளைகளுடைய பேரை பெருமைப்படுத்துவதற்கு இப்பொழுது நீர் வாரோ, நீர் கடந்து வாரோ, நீர் கடந்து வாரோ, ஓ நீர் கடந்து வாரோ ஆண்டவரே. இப்பொழுது உம்முடைய கரம் வைக்கப்படுவதாக, இப்பொழுது உம்முடைய கரம் வைக்கப்படுவதாக, கரம் வைக்கப்படுவதாக. Thank you Jesus, thank you Jesus. நான் உனக்காக வழக்காடுவேன் நீங்க சொல்லியிருக்கீங்கல்ல. ஈசாக்க பகைச்சவங்க வெறுத்தவங்க எல்லாம் அவனுடைய அருகாமையில வந்தது போல உன் அருகாமையில கொண்டு வருவேன்னு வாக்கு கொடுத்தீங்கல்லப்பா. நிறைவேற்றுங்க, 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 நிறைவேற்றுங்க. ஸ்தோத்திரம். கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். கர்த்தர் உங்களுக்காக யாவையும் செய்து முடிப்பார். கர்த்தர் உங்களுக்காக யாவையும் செய்து முடிப்பார். அது சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம். அது சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம். நீ சோர்ந்து போக வேண்டாம், சோர்ந்து போக வேண்டாம். அதி சீக்கிரத்தில் இந்த உபத்திரவம் நீங்கி போகும். ஓ ஹல்லேலூயா. உள்ளார்ந்த மனிதன் நாளுக்கு நாள் உருவாக்கப்படுகிற நேரம் இது. எஸ், அதுதான் அந்த நேரம் தான் இது. ஓ சோர்ந்து போகாதே, நீ சோர்ந்து போகாதே, சோர்ந்து போகாதே, நீ சோர்ந்து போகாதே, அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம். கரங்களை தட்டி பாடுவோம். ஓ ஹல்லேலூயா. சோர்ந்து போகாதே, சோர்ந்து. ஜீசஸ் நன்றி அப்பா. ஓ உள்ளார்ந்த மனிதன் நாளுக்கு நாள் புதிதாக்கப்படுகிற நேரம். அதனால் என்னுடைய இருதயம் சோர்ந்து போகவே வேண்டாம். ஹல்லேலூயா.
உள்ளார்ந்த மனிதன் நாளுக்கு நாள் புதிதாக்கப்படுகின்ற நேரம் இது. உள்ளார்ந்த மனிதன் நாளுக்கு நாள் புதிதாக்கப்படுகின்ற நேரம் இது. சோர்ந்து போகாதே, நீ சோர்ந்து போகாதே, சோர்ந்து போகாதே, நீ சோர்ந்து போகாதே. அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசா உபத்திரவம். அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசா உபத்திரவம். ஈடு இணையில்லா மகிமை இதனால் நமக்கு வந்திடுமே. ஈடு இணையில்லா மகிமை இதனால் நமக்கு வந்திடுமே. சோர்ந்து போகாதே. கரங்களை தட்டி பாடிக்கொண்டே ஓ சோர்ந்து இயேசுவே, ஓ அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான. விசுவாசத்தோடு பாடும். அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான. ஓ கிறிஸ்துவின் பொருட்டு நெருக்கப்பட்டால் பாக்கியம் நமக்கு பாக்கியமே. கிறிஸ்துவின் பொருட்டு நெருக்கப்பட்டால் பாக்கியம் நமக்கு பாக்கியமே. சோர்ந்து போகாதே, நீ சோர்ந்து, ஓ ஹல்லேலூயா, சோர்ந்து இயேசுவே, சோர்ந்து போகிறவனுக்கு ஓ அதி சீக்கிரத்தில் நீங்கி விடும் இந்த லேசான. ஓ ஹல்லேலூயா, அதி சீக்கிரத்தில் நீங்கி விடும் இந்த லேசான உபத்திரவம். ஹல்லேலூயா. கைகளை உயர்த்தி ஒரு ஹல்லேலூயா சொல்லு. இப்போவும் நிறைய பேர் அந்த ஜெப குறிப்பை கொடுத்துட்டே இருக்காங்க. ஒரு 2000க்கும் அதிகமான குடும்பங்கள் வந்து குழந்தை பாக்கியத்திற்காக ஜெபிக்க சொல்லியிருக்காங்க. அவங்களுக்காக நம்ம ஒரு விஷயம் ஜெபம் பண்ண போறோம். எல்லாரும் கண்களை மூடி, தகப்பனே ராஜாவே, அந்த குழந்தை பாக்கியத்திற்காக ஜெபிக்க சொன்ன ஒவ்வொரு குடும்பத்திற்காக நாங்க ஜெபிக்கிறோம். அந்த பிரதர் மேல இயேசுவின் ரத்தம், அந்த சிஸ்டர் மேல இயேசுவின் ரத்தத்தை நாங்க தெளிக்கிறோம். அப்பா, உங்க வல்லமைகள் குறைந்து போகவில்லை. யாரெல்லாம் அந்த ஜெப குறிப்பை அனுப்பினார்களோ அவர்கள் எல்லாருடைய குடும்பத்திலையும் அந்த சந்தோஷ சத்தம் கேட்கணும் ராஜா. அந்த குழந்தைகளுடைய சத்தம் கேட்கணும் ராஜா. ஆடல் பாடல் சத்தம் கேட்கணும் ஆண்டவரே. இந்த வருஷம் ஆரம்பத்திலிருந்து நீங்க சொன்னீங்கல்ல, ஓ நித்திய மகிழ்ச்சி உன் தலையின் மேல் இருக்கும்.
சஞ்சலமும் தவிப்பும் ஓடி போகும்னு சொன்னீங்கல்ல, அந்த வார்த்தையை நிறைவேற்றுவதற்கு கர்த்தர் நீர் தீவிரப்படுகிறதற்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நன்றி. உங்களால முடியாதது ஒண்ணும் இல்ல. எத்தனை வருஷமா என் பிள்ளை நிந்தைய அவமானத்தை சுமக்கிறாங்க. ராஜாவே, ராஜாவே, அந்த குழந்தை பாக்கியத்திற்காக நாங்க ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அந்த ஆசீர்வாதத்தை கொடுங்க ராஜா. சாபமாய் இருக்குமானால் அந்த சாபங்கள் விட்டு ஓடுவதாக, மரண கண்ணிகள் விட்டு ஓடுவதாக. ஓ ஹல்லேலூயா ஆண்டவரே, அந்த சங்காரங்கள் மாறுவதாக ராஜா. இனி ஆண்டவரே இழந்து போனதை கர்த்தர் 2 மடங்கு திரும்ப தாங்க ராஜா. இழந்து போனதை கர்த்தர் 2 மடங்கு உம்முடைய பிள்ளைகளுக்கு திரும்ப தாங்க ராஜா. இனி அந்த கருவில ஆண்டவரே குழந்தை நிக்கணும், அந்த குழந்தை நல்லா வளரணும், அதை பெற்றெடுத்து என்னுடைய கையினால பிரதிஷ்டை பண்ணணும். அந்த 2000 குடும்பங்களுக்கும் ஆண்டவர் அற்புதத்தை செஞ்சு அந்த குழந்தையை என்னுடைய கரத்துல கொண்டு வந்து கொடுத்து, உங்க வருகை தாமதிக்கும்னா ஜீவனோடு இருந்தா என் கையே அந்த குழந்தைகளை பிரதிஷ்டை பண்ணணும். அதற்கு கர்த்தர் இப்பொழுது வழிகளை திறப்பீராக ராஜா, திறப்பீராக ராஜா. ஓ அந்த குடும்பத்துக்கு இறங்கும் ஆண்டவரே. உங்க கிருபையின் கரத்தினால உங்க பிள்ளைகளை மூடுங்க. இயேசுவின் மூலம் ஜெபம் ஏறெடுக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுவதுமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை, பிதாவாகிய தேவனுடைய அன்பு, பரிசுத்த ஆவியானுடைய அந்யோன்ய ஐக்கியம் நம்ம நீரோடும் இன்றும் என்றும் சதா காலம் கூட இருப்பதாக. ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. Praise Lord. God bless you. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆண்டவர் உங்க கூட இருப்பார்.